என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நேற்று ஒரு சாய் சகோதரர் என்னை கேட்டார்னு ஒரு வீடியோவில் போட்டிருந்தேன். சாய்னா, நீங்கள் வீடியோ வந்து கரெக்ட் டைமுக்கு போட மாட்டேறீங்க சாய்னா. அதேமாரி உங்களோட வீடியோவில் வாய்ஸ் சில நேரம் கேட்க மாட்டுது, வண்டி போகிற சவுண்டு கேட்குது, நாய் குலைக்குது, இல்லை கோழி கூவுது, இது நிறையா சவுண்டு உங்களை சுற்றி கேட்குது. இதெல்லாம் நீங்கள் கட் பண்ணி போட முடியாதா? பின்னாடி பேக்ரவுண்டு மியூசிக் வச்சு போடலாம், நல்லா இனிமையான மியூசிக்லாம் வச்சு போடலாம். அதேமாரி வந்து டைட்டில் வந்து நல்லா வித்தியாசமான தலைப்புலாம் நிறைய வைக்கலாம்ல. இந்த பதிவை நீ பார்க்க வேண்டும், உன் கஷ்டங்கள் தீரும், இப்படி ஏதாவது வித்தியாசமாக போடலாமே சார், நாம் ஏன் போட மாட்டீங்கன்னு ஒரு சாய் சகோதரர் கேட்டார். இந்த சந்தேகம் நிறைய பேர் இருக்குது. நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணியே கேட்டாங்க, சாய்னா வீடியோ கொஞ்சம் கரெக்ட் டைமுக்கு போடுங்க, என்னன்னா நான் வீடியோ வரணும்னு ஆவலாக எதிர்பார்க்குறேன்னுவாங்க. உண்மைதான் சாய்ராம். நான் முதல்ல உங்கள் எல்லாருக்கும் ஒரு தெளிவான ஒரு விளக்கத்தை சொல்லிடுறேன். நான் ஒரு யூடியூபர்லாம் இல்லை. யூடியூபர்னால் அதுக்கான வேலைகள் செய்யறதுக்கு, அதேமாதிரி இந்த பணிகளை எல்லாரும் செய்யறதுக்கு சில பேர் ஒரு ஆட்கள் இருப்பாங்க. அதை எடிட்டிங் பண்ணுறது, இங்கே பேசி மட்டும் கொடுத்துருவாங்க. அதை எடிட்டிங் பண்ணுறதுலேருந்து அப்லோட் பண்ணுறதுலேருந்து வேறு ஆளாக இருப்பாங்க. இங்கே யாருமே இல்லை. நான் ஃபோனில் தான் எடுப்பேன், நான் தான் எல்லாமே பண்ணணும். ஏன்னா இது மற்றவங்க யாருக்கும் தெரியாது, மற்றவங்க யாரும் அதை பண்ணுறதும் இல்லை, நான் பண்ணவும் விடுறதில்லை. அதே மாதிரி என்ன பேசணும், நாளைக்கு என்ன பேசணுன்றதை கூட பாபா நமக்கு ஒரு உணர்த்துவார், இதுதான்டா நீ பேசணும்னு. தேவையில்லாத நிறைய விஷயங்களை பேச வேண்டாம். என்ன பேசணுன்றத பாபா சச்சரிதம் படிக்கும்போது நமக்கு உணர்த்துவார். இல்லை யாராவது சகோதரர்கள் ஃபோன் பண்ணும்போது சில விஷயங்களை அதை பற்றியே பேச வைப்பார். அப்படிதான் சார் நம்மளுடைய யூடியூப்பில் வரும் என்னுடைய வீடியோ. இந்த சந்தேகம் யூடியூபுக்கே வந்துடுச்சு. எனக்கு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க. ஏன்னா நம்ம பல வருஷமாக இருக்கிறதுனால ஒரு மெசேஜ் அனுப்புகிறாங்க எனக்கு. என்ன அனுப்புகிறாங்கன்னா, உங்களுடைய வீடியோக்கள் 6 மணிக்குள்ளே போடுங்க, 6 மணிக்குள்ளே போட்டிங்கன்னா நிறைய பேர் பார்ப்பாங்க, நிறைய பேர் போய் அது சேரும், அது நாங்கள் போய் சேர்ப்போம். எங்களுக்கு 6 மணி, நீங்கள் 7, 8 மணிக்கு மேலே போட்டிங்கன்னா நிறைய பேர் பார்க்க மாட்டாங்க. ஏன்னா அதுக்கு ஒரு காரணமும் சொன்னாங்க. ஏன்னா அவங்கவுங்க ஒர்க் பிஸி ஆகிடுவாங்களாம், வேலை பிஸி ஆகிடுவாங்க, அதுக்கப்புறம் பார்க்க மாட்டாங்க அப்படின்ட்டு எனக்கு ஒரு மெசேஜ் இருந்தது. ஏன்னா நீங்கள் போடுற கருத்து நல்லா இருக்குது, எல்லாரும் பார்க்கணும், அந்த டைமில் போடுங்கன்னு யூடியூபே நமக்கு ஒரு அட்வைஸ் பண்ணாங்க. நான் அப்போ தான் ஒரு முடிவு பண்ணேன், நம்ம போடுற வீடியோ வந்து ஒரு பொழுதுபோக்கான வீடியோ இல்லை, பல பேர் வாழ்க்கையை மாற்றக்கூடிய, பல பேருக்கு அவங்க அகக்கண்ணை திறக்கக்கூடிய வீடியோ சாய்ராம் இது. இந்த வீடியோ எல்லாரும் பார்க்கக்கூடாது. பாபா யாருக்கு போய் சேரணுமோ அவங்களுக்கு தான் போடணும். நான் அன்றைக்கி தான் முடிவு எடுத்தேன், இந்த 6 மணிக்குள்ளே போடுற வீடியோ கரெக்டாக 6 மணி ஆனால் வர மாதிரி வீடியோ போடக்கூடாது.
உண்மையில 6 மணி ஆனால் வீடியோ வரா மாதிரி போடக்கூடாதுன்னு முடிவு பண்ணேன். அவங்க எப்போ சொன்ன 7லேருந்து 10 மணி வரைக்கும் போடாதீங்க, எல்லோரும் பிஸியாக இருப்பாங்க. நான் அந்த டைமில் தான் வீடியோ போடணும்னு முடிவு பண்ணேன். ஏன்னா நான் யூடியூப்பில் சொல்கிறத நம்புறதில்லை, பாபா என்ன சொல்கிறாரோ அதுதான் நான் நம்புறது. யூடியூப்பில் என்ன சொன்னாலும் நிறைய பேர் பார்க்கணும், அவங்களுடைய ஆர்வம் என்னென்னு நிறைய பேர் பார்க்கணுன்னு அவங்களுக்கு. ஏன்னா நிறைய பேர் பார்க்கும்போது நிறைய பேர் விளம்பரம் வரும், அதனால் அவங்களுக்கு நல்ல பணம் வரும், யூடியூப்பில் இருக்கிறவங்களுக்கு நல்லா பணம் வரும். ஆனால் நான் அது எதுவுமே தேவையில்லை எனக்கு. என் வீடியோ எல்லாரும் பார்க்கக்கூடாது, யாருக்கு போய் சேரணும்னு அப்பா முடிவு பண்ணார். அவங்களுக்கு காட்டுப்பா, நான் யூடியூப் சொன்ன மாதிரி போட மாட்டேன். என்னுடைய வீடியோ எப்பவுமே 7:30 மணி, 8 மணி, 9 மணி, 10 மணி, 12 மணி இது எல்லாமே மாறி மாறி போடுறேன். பார்க்குறவங்களுக்கு மட்டும் காட்டு. 10 பேர் பார்த்தாலும் அதனால் அவர்கள் பலனடைந்தால் எனக்கு போதும். அந்த ஒரு விஷயந்தான் தயாராம். நீங்கள் சொன்னால் நம்புவீங்களா நம்ப மாட்டீங்களா? இப்போ டைம் 11:11 உங்களுக்கு தெரியுதான் தெரில. 11:12, 11 நைட்டு 11:12. நான் வீடியோ இப்போ தான் எடுக்கிறேன். இரவு 11:12 ஆயிடுச்சு. நான் இதுக்கப்புறம் போய் படுக்கிறதுக்கு மணி 12:30 ஆகிடும் அதிகபட்சமாக. காலையில் எழுந்தோடனே இவர் கூட உட்காந்து அந்த காலை நேர பூஜை அவருக்கு நான் பண்ணி உட்காருவேன். ஆத்ம பூஜை மாதிரி பாபா முன்னாடி 4:30க்கு எழுந்து அப்பாவுக்கு சில வேலைகள் பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் என்னுடைய வேலை. நான் 12:30 படுக்கிறது 12:30, நான் எழுந்துக்கிறது திருப்பி 4:30 மணி, அதிகபட்சம் 5 மணி ஆகிடும் சில நேரங்களில். அப்புறம் பாபாவுக்கு பூஜை பண்ணிவிட்டு அவர் கூட உட்காந்து பேசிவிட்டு உங்களுடைய பிரார்த்தனைகள்லாம் அப்பா பாதத்தில் வச்சுட்டு அதுக்கப்புறமா இப்போ எடுக்கிற வீடியோவை அதை சில எடிட்டிங்லாம் பண்ண வேண்டி பண்ணிவிட்டு டைட்டில்லாம் எதுவும் வைக்காமல் அப்படியே போடுறதுக்கு காரணம் அதுதான். ஏன்னா டைட்டில் பார்த்து உள்ளே வருவாங்க, அப்படி வரக்கூடாது. தேவைன்னா உள்ளே போய் பார்க்கட்டும், அவங்க தேவைன்னா அவங்க தேடி கண்டுபிடிக்கட்டும், அவங்க கண்ணில் காட்டு. என் வீடியோ அவங்க தொடர்ந்து வரும், வந்தால் பாருங்கள், இல்லைன்னா விட்டுடுங்கன்னு நான். அதுமாரி லாஸ்ட்டில் வந்து 4 வீடியோ இருக்கும். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். இந்த வார்த்தை எதையும் சொல்லக்கூடாதுன்னு பாபா ஏற்கனவே உத்தரவு போட்டதுனால அந்த வார்த்தையை எல்லாத்தையும் எடுத்துட்டேன் நான். எதையும் பண்ணக்கூடாதுன்ட்டார் அவர். எனவே தான் எதுவும் பண்ணுறதில்ல. நான் யூடியூபர் இல்லை. இது நான் பேசுனா உங்களுக்கு புரிஞ்சால் கேட்டுக்குங்க, அதுதான் சார் நான் திரும்ப உங்களுக்கு பணிவாக சொல்கிறது. ஏன்னா நான் எடிட்டிங் பண்ணுறதுனால சாதாரண ஃபோனில் தான். இதுக்கான பேக்ரவுண்ட் மியூசிக்கு, நாய் குலைக்கிறத கட் பண்ண முடியாது, கோழி இயற்கையாகவே இருக்கும். இப்போ கூட வண்டி போச்சுன்னா அது சவுண்டு கேட்கும். யதார்த்தமாக நம்ம வீடியோ இருக்கும். அது யூடியூபுக்கே நான் அவங்க சொன்னதுலேருந்து என்னுடைய போக்கே மாறி போச்சு. பாபா சொன்னார், மாற்றி போடு, அந்த நேரத்தில் போடாது, எல்லாரும் பார்க்கக்கூடாது வீடியோவை.
எல்லாரும் பார்க்கறதுக்காக வீடியோ போடலை. ஏன்னா நான் பல வருஷமாக யூடியூப்பில் இருக்கிறேன். எப்படி போட்டால் நிறைய பேர் பார்ப்பாங்க, எப்படி தலைப்பு வச்சா நிறைய பேர் பார்ப்பாங்க, இது எல்லாமே எனக்கு தெரியும். ஆனால் எதையும் பண்ணக்கூடாது. அப்படி போய் பார்த்தா தான் அது உண்மையான பக்தர்களுக்கு போயிடும். நான் பலமுறை சொன்ன காரணம், என்னுடைய வீடியோ நீங்கள் பார்க்கணுன்னா பாபாவோட ஆசீர்வாதம் இருந்தால் தான் பார்க்க முடியும். நான் பலமுறை சொல்லிட்டேன், உண்மையான வார்த்தை இது. எனவே என் வீடியோவில் சில குறைபாடுகள்லாம் இருக்கும், சவுண்டு வரும், சில நேரங்களில் கம்மியாக இருக்கும். இந்த மைக்கெல்லாம் வந்து சில நேரங்கள் பேட்டரி இருக்கான்னு தெரியல, கம்மியாயிடுச்சான்னு தெரியல, அது பேட்டரி செக் பண்ணி பார்க்கணும். சவுண்டு ரொம்ப கம்மியாக இருக்கும், என்னுடைய எனக்கு குரல் சரியாக கேட்காது. நீங்கள் கொஞ்சம் ஆழ்ந்து கவனிங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வருவதற்காக பாபா சில வீடியோக்கள் உங்களுக்கு கொடுப்பார், என் மூலிமா கொடுக்குறார். அதுதான் என்னுடைய நம்பிக்கை. நீங்களும் பாபாவோட பாதத்தை புரிஞ்சுக்கங்க. பாபா பற்றி எந்த சந்தேகம் இருந்தாலும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாங்க சாய்ராம். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கீழே வரும். நீங்கள் அதில் உங்களுடைய எந்த சந்தேகம் இருந்தாலும் கேளுங்க. கண்டிப்பாக பாபா உங்களுக்கு அந்த பதிலை தீர்த்து வைப்பார். அனந்தகோடி பிரம்மாண்ட நாயகர் ராஜாதிராஜ யோகி ராஜ பரபிரம்ம ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய்.